நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் நிற ஒரு சில பேர் பார்த்தா மற்றவங்களுக்காக எதை வேணாலும் கொடுக்கவும் தயாராக இருக்கிறாங்க. எந்த எல்லாம் அனுபவிக்கிறாங்க, ஒரு பற்றுதல் இல்லாமல். சொல்லப்போனால் நானே கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஆயிட்டேங்க, அப்படியும் இருக்கிறேன். இதுக்கு வந்து அது என்ன, அது இந்த ரெண்டுக்கும் வந்து உள்ள வித்தியாசங்கள் எப்படி வருதுன்னு கேட்குறாங்க. அவங்களுடைய மனநிலையில் வருதா, இல்லை இந்த சக்கரங்கள் சொல்கிறாங்களே அந்த மாதிரி ஏதாவது வருதா, இல்லை பிறப்பிலேயே அந்த மாதிரி வருதா?
ஆதித்ய பெருமான்ட்ட கேளுங்க. சக்கரத்துக்கு எல்லாத்துக்கும் சம்மந்தம் இருக்குது, பூர்வ ஜென்மம் தான்.
ஆ சரி சரி.
ஆதித்ய பெருமான்ட்ட கேட்டுக்கோங்க. அதாவது ஒவ்வொருத்தங்க வந்து எதை எடுத்தாலும் எனக்கு எனக்கு எனக்குன்னு, எதை பார்த்தாலும் எனக்குங்காங்க.
ஆமாம் ஆமாம். எனக்கு எனக்கு எனக்குன்னு கேட்பாங்க.
அடுத்தவன் வச்சிருக்கவனும் எனக்குன்னு கேட்கான்.
திருப்பி ஒரு ஒரு பொருளை கொடுத்துட்டு இப்போ நான் நிறையா எனக்கு சின்ன வயசுலேருந்து எதுவும் பெருசாக ஒன்றும் ஆசை இருக்காதுங்க. இது இது வேணும் அது வேணும், இது சேர்த்தணும் அது சேர்த்தணுன்னு அப்போவே கேட்பாங்க எங்கள் வீட்டில எல்லாம், என்ன நீ எதை பார்த்தாலும் ஒரு ஆசையே வராதா, ஒரு பூ வைக்கணும், இல்லை மற்றவங்கள மாதிரி ஒரு கம்மல் போடணும்னு ஆசை வராதாம்பாங்க. அதை பெருசாக நான் எடுத்துக்க மாட்டேங்க. ஆனால் வெளியே இப்போ பார்க்கும்போது தான் வந்து என் கூட சராசரியாக என் கூட வேலை செய்கிறவங்களாகட்டும், வீட்லேயே இப்போ எங்கள் அம்மாவே ஆகட்டுங்களேன், எங்கள் அம்மாக்கிட்டவே அந்த பழக்க வழக்கங்கள் உண்டு. அதான் எந்த எந்த ஒரு பொருளையும் பத்திரப்படுத்தணும், எதையும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ஒரு பொருள் இப்போ தூங்குறதுக்கு முன்னாலேனாலும் அதை எடுத்து பத்திரப்படுத்திட்டு தான் தூங்கணும். இந்த பொருள் அப்போ நான் சொல்லுவேங்க, இது என்ன பொருள் நம்ம வந்து சாகும்போது எதையாவது எடுத்துகிட்டு போக போகிறோமா, நம்ம எதையும் கொண்டு போக போகிறதில்ல. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் நாம் எல்லாத்தையும் விட்டு போட்டு தான் உயிர் உயிர் மட்டும்தான் மேலே போக போகுது அப்படின்னு சொல்லுவேங்க நான். அது நிறைய பேர் ஆனால் இந்த மாதிரி இருக்கிறாங்க உலகத்தில் வந்து இகலோக வாழ்க்கையில் ரொம்ப பற்றுதலோட முக்கால்வாசி மக்கள் அப்படி தான் இருக்கிறாங்க. அது வந்து பிறவியினுடைய தொடர்ச்சியாக அல்லது அது என்ன காரணத்தினால் அப்படி இருக்கிறாங்க?
இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். பற்று நிலைக்கும் பற்றற்ற நிலைக்கும் பற்றி பற்றாமல் இருக்கிற நிலை, அதெல்லாம் சொல்லுதோம்ல சபையில் அடிக்கடிக்கு அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், பற்று. ஆமாம், பற்று ரொம்ப பற்றுதலோடு தான் மக்க முக்கால்வாசி மக்கள் இருக்கிறாங்க.
அது வந்து நீங்கள் அது வந்து எதுக்கு அப்படி வருது?
பட் ஆ
இயல்பில் உள்ள குணமாக முன்ஜென்ம நிலைகளில் வரதா?
ஆ அது முற்பிறவி சம்மந்தமாக. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சூட்சமத்தை அகத்திய பெருமான்கிட்ட கேட்கைய இறை இறை சூ சூட்சமம் உயர் சூட்சமம் அது சொல்லுவாங்க அகத்திய பெருமான். ஓம் அகத்தீசாய நமக. மனிதனுக்கு மனிதன் ஏன் அது மாறுபடுது? ஓம் அகத்தீசாய நமக.
பெருமகா சூட்சம நிலை கொண்ட வினா. எளிதான வினாவாக இருந்த பொழுதும் விளக்க நிலை என்பது எங்கிருந்து துவங்குவது, எதில் சென்று அதனை முடிப்பது என்கின்ற ஆராய்தலுக்குள் சென்றுதான் இதற்கு விடை பகிர முடியும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏனெனில் வாழ்வியல் நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய குணாதிசய நிலைகள், மனோபாவ நிலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலை கொண்ட காலங்களில் அவர்களோடு இணைகின்ற வினை நிலைகளோடு இணைகின்ற அத்தகைய வடிவங்கள் காட்டும் தன்மைகளாக இருக்கும். இவ்வேளைதனில் அகத்தியன் உரைப்பதென்பது சித்தன் உரைத்தவாறு அது பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்புக்குள் அது தொடர்ந்து வருகின்றது. ஒரு மானிடன் பிறக்கின்ற பொழுது எவ்வாறு எங்கு எத்தகைய வடிவம் கொண்டு எப்பாலின நிலையாக கொண்டு பிறக்க வேண்டும், அவர்களோடு இணைந்தவர்கள் எவ்வாறு துணைவியாராக, கணவனாக, வாரிசுகளாக, தன் சந்ததியர்களாக, தன்னை சார்ந்தோர் சான்றோர் உறவினர்கள் உற்றாரெல்லாம் நண்பர்களெல்லாம் எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலை அவனுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய கர்ம நிலை, கர்ம வினை நிலை, நற்கர்மா தீய கர்மா என்கின்ற இரு நிலைகளோடும் பின்னி பிணைந்து ஒருவன் உருவாக்கப்படுகின்ற பொழுது வாழ்கின்ற சூழல், அவனுடைய நிலையில் அவனை வளர்ப்போர்கள் அவனை வளர்க்கின்ற சூழல் அமைகின்ற விதம், இவையெல்லாம் வைத்து ஒரு மனிதன் வளர்ந்து வருகின்ற பொழுது அதனையும் தாண்டி அவனுடைய வினை அவனுக்குள் இருந்து விளையாட்டுக்கள் நடத்துகின்ற பொழுது நீர் கூறியவாறு தான தர்ம கைங்கரிய நிலைகளோடு வளர்ந்து வருபவர்கள் ஒரு ஆசை இல்லா நிலை, அந்நிலையோடு வளம் வருகின்ற மானிடர்கள் எவற்றையும் தனக்கென வைத்துக்கொண்டு பிறர் பற்றி நினையா நிலை கொண்ட மானிடர்கள், இருநிலை கொண்டவர்களும் எதற்காக மாறி மாறி உருவாகி இருக்கின்றார்கள் என்னும் நிலை கொண்ட வினாவிற்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம். ஒவ்வொருவனும் அது உறவாளர்களாக இருந்த பொழுதும், உற்ற நண்பர்களாக இருந்த பொழுதும், கணவன் மனைவியாக இருந்த பொழுதும், உடன் பிறந்த சகோதர சகோதரியாக இருந்த பொழுதும் அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொரு மானிட பிறவியும் தனித்தனி பிறவி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவரவர்கள் செய்த பாவ புண்ணிய நிலைகளுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு வாழ்வு வழங்கப்படுகின்றது. மானிட பிறப்பில் மனித ஜென்மமாக பிறக்கின்ற ஒருவன் இனிவரும் காலங்களில் பிறக்கின்ற நிலையில்லா பிறவா நிலை நோக்கிய பயணம் அதை மேற்கொள்வதற்காகவே மானிட பிறப்பென்பது வழங்கப்படுகின்றது. அம்மானிட பிறப்பிலும் அவன் சிறிது காலம், குறைந்த அளவு காலம் அவன் தன்னலம் சுயநலம் பற்றிய சிந்தைக்குள்ளிருந்து படிப்படியாக மாறி வருகின்ற சூழல் எங்கிருந்து தரப்படுகின்றது?
அவனை சார்ந்தோர் அவன் நிலைக்குள் இருந்து அவனுக்கு உதவிக்கரம் புரிவோர். இதுபோன்று சபையோடு இணைந்து ஒருவன் வலம் வருகின்ற பொழுதும், சபை சார்ந்தவர்களோடு வலம் வருகின்ற பொழுதும் அவனுக்குள் மெல்ல மெல்ல ஒரு தர்ம சிந்தனை, தான சிந்தனை உள்ளூர ஏற்படுகின்ற பொழுது நீர் கூறியவாறு சுயநலம் என்பது முற்றிலும் அது சுயநலமாக அல்லாத ஒரு பொதுநலம் கலந்த சுயநல நிலையாக அது மாறி வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
மெல்ல மெல்ல அவன் எத்தகைய பாவ வினைகளை சுமந்து அவன் சுயநலவாதியாக இருந்த பொழுதும் இதுபோன்று சுவடுகள் சுமந்த சீடர்கள், இறைநிலை கலந்த மானிடர்கள், இறை நிலையோடு கலக்கப்பட்ட இறை சபையோடு தொடர்புடைய மானிடர்களை தொடர்பு கொள்கின்ற அத்தகைய சுயநலவாதிகள் எல்லாம் யாம் உரைத்தவாறு படிப்படியாக மாறி வருகின்றனர் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மாறி வருகின்ற சூழல்தான் யுகம் அழியாத களி மட்டும் மாறுகின்ற அற்புதமான தர்மயுகம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
நிச்சயமாக ஒருவன் மிருகமாக வாழ்ந்திருக்க இயலாது வாழும் காலங்களில் வாழ அவன் இறுதி நாள் வரை மிருகமாக வாழக்கூடிய சூழல் சற்றேனும் இல்லை என்று இவ்யுகத்தில் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
முன்வரும் காலங்களில் இருந்த நீர் உரைத்தவாறு எனக்கு தனக்கு என்கின்ற நிலைகளுக்குள் இருந்த பொழுதும் எத்தகைய ரீதியிலாவது எத்தகைய வழியிலாவது அவன் அறியாத ஒரு தான தர்மத்தினை அவன் ஈட்டிக் கொண்டிருக்கின்றான் என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தானமும் தர்மமும் தான் அவனை மறைவிலிருந்து அவன் செய்கின்ற தானமும் தர்மமும் தான் அவனை நீர் பார்க்கின்ற பொழுது அவன் வேறு நிலையாக இருப்பவனாக இருந்த பொழுதும் அவன் சுபிட்சமாக வாழ்கின்ற நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சுபிட்ச நிலை எங்கிருந்து வருகின்றது? நிச்சயம் இறையாற்றலின் மூலமாகவே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நல் நிலை அவன் அறியா தான தர்மம், அவன் அறியா பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாடுகளில் அவன் முன்னோர் மூத்தோர் ஆற்றிய புண்ணிய நிலைகளால் அவன் வலம் வந்து கொண்டிருக்கின்றான்.
பாடிக்கிட்டு.
அது எக்காலம் வரை அப்புண்ணியங்கள் நிலை பெற்று அப்புண்ணியங்கள் காலியாகின்ற காலம் வரை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் காலங்களில் ஆற்றுகின்ற பாவங்கள் உயர்கின்ற பொழுது அவன் இகலோக இடர் இன்னல் நிலைகளை அவன் அனுபவிக்கின்றான். அவன் உணரா நிலையில் அனுபவிக்கின்றான். இது எதனால் வருகின்றது என்கின்ற நிலை தெரியாது. அவ்வாறு அவன் இடர் இன்னல் துன்பங்கள் அனுபவிக்கின்ற பொழுது அவனை சென்று சேர்கின்ற ஒரு சில புண்ணிய நிலை கொண்டவர்களது உதவியால் இதுபோன்று சபை நாடி இதுபோன்று அருள் நிலை கொண்ட இறை நிலையம் நாடி அவன் செல்கின்ற பொழுது அத்தகைய பாவங்கள் படிப்படியாக தீர்க்கப்படுகின்றன. அப்பாவங்கள் தீர்க்கப்படா நிலையிலும் ஒருவன் வாழ்ந்து வருகின்ற காலங்களில் அவன் இத்தகைய பிரபஞ்சத்திலிருந்து அவனுடைய பாவங்கள் முற்றி பணியாற்றுகின்ற பொழுது பிரபஞ்சத்திலிருந்து அகற்றப்படுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகற்றப்படுகின்ற காலம் வரை இறை பிரபஞ்சம் உற்று நோக்குகின்றது. எவ்வழியிலாவது அவன் மானிட பிறப்பு நல்பிறப்பாக மாற்றி இனி பிறவா நிலை தர வேண்டும் என்று உற்று நோக்குகின்ற பொழுது அவன் இறைநிலையை காட்டிலும் அதிக பாவநிலை வைத்திருப்பவனாயின் அவன் பிரபஞ்சத்தை விட்டு அகற்றப்படுகின்றான் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு ஒவ்வொருவனும் தனித்தனியாக அவனுடைய செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் பயணம் தனியான ஞான பயணம், தனியான கலியுக பயணம், தனியான மானிட பயணம், பிறவி பயணம் என்று அகத்தியன் உரைத்து, இப்பயணங்கள் எத்தகைய நிலை நோக்கிய குறிக்கோளினை இட்டுச் செல்கின்றன என்கிற என்று உணர்கின்ற ஒவ்வொருவனும் இதுபோன்று சபை நாடி வந்து அமர்கின்றான். அந்நிலை கொண்டதன் காரணமாக சுயநிலையில்லா ஒரு பொதுநல நிலை, உலகோர் உய்விக்க வேண்டும், பிரபஞ்சம் நல் இன்புற்றிருக்க வேண்டும், அனைவரும் நல்நிலையில் வாழ வேண்டும், அனைவரும் சுபிட்சமெற்று பதினாறு பேர்கள் பெற்று அவரவர்கள் குறையில்லா நிலையில் வாழ வேண்டும் என்ற சீரிய அரிய அருள் சிந்தனை, சித்த சிந்தனை, ஞான சிந்தனை, ஒரு அகத்திய சிந்தனை இருக்கின்ற காரணத்தால் தான் இந்நிலையில் அகத்தியன் முன்பாக, சிவமகா வாலை சித்தன் முன்பாக இவ்வினாவினை தொடுத்து வந்து நீர் அமர்ந்திருக்கின்றாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று நற்தொடர்பில் இருப்பவர்கள் தன்னை மாற்றுவதோடு, நீர் கூறினாயே சச்சங்க நிகழ்வு நிகழ்த்த வேண்டும் என்று, அச்சச்சங்க நிகழ்வு எதற்காக நிகழ்த்த வேண்டும் என்கின்ற உள்நிலை குறிக்கோள் இருக்கின்றதே உம்முடைய அடிநிலை நிலைக்குள். தன்னை சார்ந்தோர்களும் இறைஞான சபை பற்றி அறிய வேண்டும். அந்நிலையில் அத்தலத்தில் உள்ளவர்களும் இதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறை சபையாற்றலெல்லாம் தன் இல்லம் வந்து சேர வேண்டும். தமக்கு மேலும் மேலும் ஞான சிந்தனை வளர வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம், ஒரு உயர் பிரபஞ்ச நல் நிலை நோக்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று நற்சிந்தனை கொண்டோர்களோடு பழகுகின்ற பொழுது எவரும் சுயநலவாதிகளாக இருக்க போவதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அரிச்சுவடியில், ஆதி சுவடியில், பிரபஞ்ச சுவடியில், ஆதி கைலாய சிவசூட்சம சுவடியிலிருந்து அகத்தியன் உரை, சிவமகா வாலை சித்தன் உரை, சீடர்கள் கேட்கின்ற வினாக்களுக்கு அகத்தியன் அளிக்கின்ற உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்றது பிரபஞ்சம். கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் மானிடர்கள். கேட்பவர்கள் எல்லாம் சிந்திக்கின்றார்கள். இவர்கள் கூறுவது முற்றிலும் உண்மை. அருமையான ஒரு இறை சபை திகழ்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்தில். மூன்று மாதம், நான்கு மாதம், ஐந்து மாதம் ஆராய்ந்து பார்க்கின்றார்கள். பின் சித்தனுக்கு அழைப்பு விடுத்து சபையோடு வந்து இணைகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
இது சுயநலம் படிப்படியாக மலிந்து கொண்டிருக்கின்றது. சுயநலம் மடிந்து கொண்டிருக்கின்றது. பொதுநலம் மெல்ல மெல்ல மேலெழுந்து வருவதற்கு இச்சபை ஒரு சான்று. இச்சபையில் அமர்ந்திருக்கும் சித்தன் சீடர்கள் ஒரு சான்று. சித்தனோடு இணைந்து வருகின்ற சீடர்கள் இனிவரும் சீடர்களும் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அவரவர்கள் தனித்தனியாக தன்னுடைய வாழ்வு அளவோடு கூடிய ஆசை, ஆசை இல்லாதவன் மனிதன் அல்ல. அவ்வாசை தன்னுடைய சுய தேவையை பூர்த்தி செய்கின்ற நிலைக்குள் அகப்பட்டு கொள்கின்ற ஆசையாக அவ்வாசை இருக்க வேண்டும் என்று நீர் உரைக்கின்றவாறு ஆசையை அளவோடு வைத்துக் கொள்கின்ற பொழுது இடர் இன்னல் துன்பமில்லை. அளவு கடந்த நிலை போகின்ற பொழுது அமுதம் கூட விஷமாக மாறுகின்ற நிலை போல் ஆசை பெருகுகின்ற பொழுது துன்பம் பெருகுகின்றது என்னும் அற்புதமான நிலை கொண்ட அத்தகைய தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றிய ஆசான் வாழ்கின்ற சபை இச்சபை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை கடைப்பிடித்து வாழ்பவன் நிச்சயமாக தனக்கு போக தானமல்ல, தனக்கு போக தானமல்ல, தன் நிலைக்குள் இருக்கக்கூடிய அருள் நிலை, அருள் நிலை போஜனமாக மற்றவர்களுக்கு இடுவதே தானம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அருள் நிலையோடு தனக்குள் தன்னோடு இருக்கக்கூடிய செல்வங்களையும் வாரி இறைப்பவனுக்குள் செல்வங்கள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைக்கின்ற கேணி ஊறுகின்றது என்கின்ற பழமொழி போல வழங்க வழங்க பிரபஞ்சம் பின்னிருந்து வழங்கிக் கொண்டிருக்கின்றது இச்சபை போல் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அவரவர்களுடைய தனித்தனி குணாதிசய மனோபாவ நிலைகள் படிப்படியாக நிச்சயமாக யுகம் மாறும், களி அழியும், தர்மம் மேலோங்கி நிற்கும். சபையின் மூலமாக, சித்தன் மூலமாக, சித்தன் அடிபணிவு நிலை கொண்ட, சித்தனை அடிபணிந்து நிலை கொண்ட உன் போல் உள்ள சீடர்கள் மூலமாக என்ற அகத்தியன் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. தெளிவாக சொல்லிட்டாங்க.